இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
டுடே ஒரு அருமையான Tiffin box receipe தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுத்து விடுங்க, பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. குழம்பு வைக்க தேவையில்ல, தனியாக காய் வைக்க தேவையில்ல. ஆஃபீஸ் போகிறவங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விடலாம், வேலையும் மிச்சம், பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. காலையில் சீக்கிரம் எந்திரிச்சு என்ன குழம்பு வைக்க என்ன பொரியல் வைக்கன்னு ஒரே டென்ஷனாக இருக்குங்க. இப்படி சிம்பிளாக வேலையை முடிங்க, என்ஜாய் பண்ணுங்கள். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். 1/4 கிலோ சுண்டல் எடுத்து நைட்டே நல்லா ஊற வச்சுருங்க. குக்கரில் சுண்டலை எடுத்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. 2 விசில் விட்டாலே போதும், சுண்டல் நல்லா வெந்துடும். இப்போ சுண்டல் வெந்துருச்சு. நம்ம அதே குக்கரில் தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் பட்டை கிராம்பு சேர்த்துக்கோங்க. 2 ஏலக்காய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வறுபட்டதுக்கப்புறம் 50 சின்ன வெங்காயம், ஒரு பல் பூண்டு, ஒரு பெரிய சைஸ் பூண்டாகவே எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் கரகரன்னு அரைச்சிக்கோங்க. ஒரு 2 பல்ஸ் விட்டால் போதும். நம்ம கட் பண்ணுற வேலையும் மிச்சம், சுவையும் கூடுதலாக கிடைக்குங்க. அதை எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கியாச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த தக்காளி 2 பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலந்து விடுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி இப்போ நல்லா வேகட்டும். தக்காளி நல்லா வெந்துருச்சு. தேவையான அளவு மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். 4 ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கலாம். சின்ன சைஸ் ஸ்பூன் தாங்க எடுத்திருக்கேன்.
இதையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச சுண்டலை சேர்த்துக்கலாம். சுண்டலை இந்த மாதிரி வெந்தால் போதுங்க. பாருங்கள், 2 விசில் தான் விட்டோம், நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த சுண்டலையும் சேர்த்துக்கலாம். நம்ம கருப்பு சுண்டலையும் செய்யலாங்க. சுண்டலை சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. காலையில் எந்திரிச்சு அரை மணி நேரத்தில் ஈஸியாக வேலை முடிஞ்சிருங்க. நம்ம கழுவி வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கலாம். நான் வீட்டு அரிசி தாங்க சேர்த்துருக்கேன். நம்ம நார்மலாக வீட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான். கொஞ்ச நேரம் ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. நம்ம வேக வச்ச சுண்டல் தண்ணி ஒரு கப் ஊற்றிக்கலாம். இந்த கப் அளவு 2 கப் அளவு நான் அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. அப்போ 4 கப் தண்ணி ஊற்றணும். இப்போ சுண்டல் தண்ணி ஒன்று ஊற்றியாச்சு. இன்னும் 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். 3 கப் தண்ணி. தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கொதி வரட்டும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கரை விசில் போட்டுக்கலாம். 2 விசில் போட்டால் போதுங்க. குக்கரை எடுத்து விட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் குக்கரை ஓப்பன் பண்ணாதீங்க. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுங்கள். நல்லா சாதம் சூப்பராக அருமையாக ரெடி ஆயிடுச்சு, உதிரி உதிரியாக. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. Thank you for.